ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தொடர்ச்சியாக வருகை கடத்த சம்பவங்கள், அடையாளங்கள் உலகம் முழுவதும் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த வாரம் பாருங்க, உலகத்தில் பல பகுதிகளில் இந்த வருகைக்கான அடையாளங்கள், கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள் பெருமளவில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதை நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேறு சில காரியங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவதாக பிரிக்ஸ். பிரிக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு கூட்டமைப்பு. Brazil, Russia, India, China, South Africa, இது ஒரு கூட்டமைப்பு. இவர்கள் வந்து ஒரு எக்கானமிக் கூட்டமைப்பும் கொண்டாந்துருக்கிறாங்க. இவங்க இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கிற விஷயம். இப்போ அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கு. இது நம்ம ஏற்கனவே அறிந்தது அல்லது நம்ம எதிர்பார்த்தது, இப்போ நடந்துருச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு மாற்றாக இன்னொரு பணத்தை கொண்டு வரணும், அதுவும் நாம் எதிர்பார்த்தது தான். ஆனால் இவர்கள் இப்பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பிரிக்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி, பிரிக்ஸ் கரன்சி அல்லது கூட்டமைப்பு, இதன் மூலமாக உலகத்தை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய ஒரு மூவாக அவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏறக்குறைய பதினைந்து நாடுகள் உள்ளே வருது. குறிப்பாக இப்போ இந்த வாரத்தில் இந்த பிரிக்ஸ்குள்ளே வந்திருக்கிற நாடுகளை நான் பட்டியலிடுறேன், நீங்கள் பாருங்கள். Argentina, Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia, United Arab Emirates, இந்த நாடுகள்லாம் உள்ளே வந்திருக்கு. சரி, இந்த நாடுகளை ஏன் பர்டிகுலராக நீங்கள் சொல்கிறீங்க, பிரிக்ஸ்குள்ளே வர்றது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்து பாருங்கள். கடைசி காலத்தில், அதாவது வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டிய மூன்றாம் உலக யுத்தம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது அது வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டிய ஒரு யுத்தம். அந்த அதில் மூணு ரெண்டு முடிஞ்சதுனால நம்ம மூணுன்னு சொல்கிறோம். அந்த யுத்தத்தில் இஸ்ரவேலுக்கு அகைன்ஸ்டாக அல்லது இஸ்ரவேலுடைய ஆதரவு நாடுகளுக்கு அகைன்ஸ்டாக ஒரு கூட்டமைப்பு வரும். அதாவது ஒரு சண்டை போடுறதுக்கு வருவாங்க. ரஷ்யா, துருக்கி இவங்க எல்லாருமே வருவாங்க. அப்படி வரும்போது நல்லா கவனிச்சிங்கன்னு சொன்னால், இந்த பிரிக்ஸுக்குள்ளே இப்போ யார் யாரெல்லாம் வந்து சேர்றாங்களோ அவங்கெல்லாம் அதில் இருக்காங்க. அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர்களோடு கூட பெர்ஷியரும் லீபியரும் அப்படின்லாம் இருக்கும், தொகர்மா வம்சத்தாரும். இப்போ இவங்க எல்லாருமே இந்த பிரிக்ஸ்குள்ளே கொண்டு வந்து ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே இதில் துருக்கி இருக்கணும். அந்த துருக்கி ஏற்கனவே நேட்டோவில் இருக்குது. இந்த நேட்டோவில் இருக்கக்கூடிய அவங்களுக்குள்ள சில நாடுகளை சேர்ப்பதற்கு துருக்கி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் துருக்கி இவங்க எல்லாருக்கும் தெரியும், ரஷ்யாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ இவங்களும் ரஷ்யா கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் டீம் ஒன்று ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. இவங்க எல்லாம் எதுக்கு அகைன்ஸ்டாக ஃபார்ம் ஆகிறனா, அமெரிக்கன் டாலருக்கு அகைன்ஸ்டாக ஃபார்ம் ஆகிறதா சொல்கிறோம். ஆனால் இது ஒரு இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் ரஷ்யாவும் இருக்குது, சைனாவும் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக இது மாறும். கடைசியில் மாற்று பணம் என்பது பிரிக்ஸ் அல்ல, மாற்று பணம் என்பது யூரோ தான் வரும். அதுதான் வேதத்தின்படி வர வேண்டியதான தீர்க்க தரிசனம். இப்போ அதற்கான மூவ் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு இடத்துல வேறொரு ரூபத்தில் இந்த குரூப்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது பலப்படுற மாதிரியோ இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார் வரும்போது இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு வாருக்கு போவாங்க. அந்த வாரின் முடிவை பற்றி எசேக்கியேல் முப்பத்தெண்டு முப்பத்தொம்பது நமக்கு சொல்லி இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாட்களில் பார்க்கலாம். இப்போது எதிர்கூட்டணி, அதாவது இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டான கூட்டணிகள் ஒன்று சேர தொடங்கி இருக்கிறது. நாம் அடுத்த எவிடன்ஸ்க்கு போக போகிறோம்.
இதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் ரெட் ஹீஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவப்பு கிடாரி. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணாகமத்தின் பத்தொன்பதின் படி ரெண்டாவது வசனத்தின்படி ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். இந்த பலியை குறித்து இயேசுவும் சொல்லுகிறார், இந்த பலியை குறித்து தானியேலும் சொல்லுகிறார். அந்த தானியேல் சொன்ன ரெஃபரன்ஸை இயேசு மத்தேயு இருபத்தி நாலுல சொல்றார். அதாவது ஒரு வாரம் அளவும் அவர் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் நிறுத்துவார்னு இருக்கு தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல. அந்த பலியை நிறுத்துவார் இருக்குல்ல, அப்போ அதை பலி செலுத்தணும் இல்லைங்களா? அந்த பலி செலுத்துறதுக்கு என்ன வேணும்னு சொல்லி எண்ணாகமம் பத்தொன்பது சொல்லுது. அதில் எதை சொல்ல பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெட் ஹீஃபரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு கிடாரியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவப்பு கிடாரி ரெண்டாயிரம் வருஷம் இல்லாத இருக்கணும். இதை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம் இங்கே. ஆனால் இப்போ அதோடைய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ ரெட் ஹீஃபர் இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ என் டுவெல் அப்படிங்கிற சேனலில் இந்த ரெட் ஹீஃபரை பற்றின ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அஞ்சு மாதத்துக்குள் இந்த ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி, பலி செலுத்துறதுக்கு தயாராகிறோம். ஏன்னா இது சாதாரணமாக செலுத்த முடியாது. அதுக்கு இத்தனை வயசு ஆகிருக்கணும், இத்தனை விதமான க்ரைட்டீரியாஸ் அதுக்கு இருக்குது. அது மாத்திரமல்ல, அது உடம்புல ஒரு முடி கூட ப்ரௌனை தவிர வேறு ஒன்றுமே இருக்கக்கூடாது, சிவப்பை தவிர வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. ஸோ இந்த எல்லா க்ரைட்டீரியாவும் அது பாஸ் பண்ணிருச்சான். பாஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே பலி செலுத்துகிற இடத்துக்கு அது வந்துடும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு மாதத்துக்குள்ளே வருகை வரணும், அஞ்சு மாதத்துக்குள்ளே யுத்தம் வரும், அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லலை. என்ன சொல்ல வராங்க அவங்கன்னா, அஞ்சு மாதத்துக்குள்ளே இது பலி செலுத்த ரெடி ஆயிரும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பலி ரெடி ஆயிருச்சு, இன்னும் பலிபீடம் தான் அவங்களுக்கு இல்லை. பலிபீடம் தான் ஐந்தாவது முத்திரை. அது கண்டிப்பாக வரும். வெகு சீக்கிரத்தில் இந்த ரெட் ஹீஃபர் அந்த பலிபீடத்தில் தான் பலி கொடுக்கப்படும். அது இந்த ரெட் ஹீஃபரா இல்லை அதுக்கு அடுத்து வரதா நமக்கு தெரியாது. ஆனால் பலி பொருள் தயாராகி விட்டது. அதுதான் இப்போ நம்முடைய அப்டேட். நம்ம ரேப்பிடாக ஒன்று பார்க்க போகிறோம். ரேப்பிடானா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. போன ஒரு ஒரு வாரமாக, இன்னும் சொல்ல போனால் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இது வர்றதுக்குள்ளாக உலகமெங்கிலும் வெள்ளம், காட்டுத்தீ, டொர்னாடோ, ஃபயர்னாடோ, சாண்ட்ஸ்ட்ராம், அப்புறம் வந்துட்டு டஸ்ட்ராம், அப்புறம் எர்த்குவாக்கு, அத்தனை விதமான இயற்கை பேரழிவும் உலகம் முழுக்க பெருமளவில் நடந்திருக்கு. அதாவது சின்ன சின்னதெல்லாம் இல்லை, பூமி அதிர்ச்சினா three point five two point அதெல்லாம் இல்லை, மேசிவாக எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட்டுக்கு மேலே. அதுவும் வெள்ளம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்களே அடித்துக்கிட்டு போகிற மாதிரி நம்ம இமாச்சல் பிரதேசம்லாம் நடந்துச்சு பாருங்க. அந்த மாதிரி உலகளாவிய இப்போ நான் உங்களுக்கு எங்கெங்கே எப்படி எப்படி நடந்தது அப்படிங்கிறத வரிசையாக சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. முதலாவதாக ஒரு மேசிவ் ஃபாரஸ்ட் ஃபயர், அதாவது காட்டுத்தீ அலெக்சாண்ட்ரா போலி கிரீஸ் அப்படிங்கிற பட்டணத்தில் மிக மோசமாக இருந்தது. ரெண்டாவது மாண்டானா யுஎஸ்ஏல மிகப்பெரியதான நெருப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக காட்டுத்தீ கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மிக மோசமான, அதாவது சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு அது பாதிப்புக்குள்ளே வந்திருக்கிறது. அடுத்தபடியாக மிக மோசமான காற்று புயல் குவைத்தில் தைமா அப்படிங்கிற இடத்த தாக்கி இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக குவாங்டாங் ப்ராவின்ஸில் டாங்வானிங் சிட்டியில் சைனாவில் மிகப்பெரிய வெள்ளம் எல்லா பகுதியும் சூழ்ந்து மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கொலம்பியாவில் பொகாட்டா அப்படிங்கிற இடத்துல six point three magnitude earthquake தாக்கி இருக்கிறது. பிராங்க்ஃபர்ட்டில் ஜெர்மனியில் சுரங்கப்பாதைகளில் ஏற்பட்ட மிகப்பெரியதான வெள்ளத்தில் மிகப்பெரிய மழை மிகப்பெரியதான பாதிப்பை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தபடியாக அதை ஒட்டி அதிலேயே அதே தான் பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் முழுக்க வெள்ளத்தால் மூடப்பட்டிருக்கிறது. அடுத்து ஸ்பானிஷ் ஐலாண்ட் டெனிஃபயர் எங்வான் ஹியூஜ் வேர்ல்ட் வைல்டு ஃபயர், அதாவது மிக மோசமான காட்டுத்தீ ஸ்பெயின் நாடை முழுவதும் அழிச்சிருக்கிறது. அடுத்தபடியாக மேசிவ் ஃப்ளட் இன் லூசன், அதாவது இத்தாலி பகுதியில் சவுத் ட்ரையால் அப்படிங்கிற பகுதியை மிக மோசமாக பாதித்திருக்கிறது. இது ஓமனில் அல் முடையாபி அப்படிங்கிற இடத்துல மழை வெள்ளம் அந்த நகரம் முழுவதையுமே ஸ்வீப் பண்ணிட்டு போயிருக்கிறது. அதை அடுத்து மிகப்பெரியதான நிலச்சரிவு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறோம், ஹிமாச்சல் பிரதேஷில் நடந்துச்சு. அதை ஒட்டி மிகப்பெரியதான மழையும் அதை ஒட்டிதான மிகப்பெரியதான பெரு வெள்ளம் ஆறுகளிலையும் ஜப்பானில் டைஃபூன் இயான் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கிறது. அடுத்து சான் பெட்ரோ ஹான்ரஸ் அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய மழை. அடுத்தபடியாக அல் மர்ஃபாக் அப்படிங்கிற இடத்துல ஜோர்டானில் மிகப்பெரியதான பாலைவன புயல் அடிச்சிருக்கிறது. Massive dust storm in south west Qatar, heavy sandstorm in Marrakesh of Morocco, magnitude five point three earthquake strikes near Turkey. அடுத்து massive flood after extreme rainfall in Kathgodam of Uttarakhand. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாம் பார்த்துருக்கிறபடி மிக மோசமான காட்டு தீயானது ஹவாயை முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது எல்லாம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டும் இந்த ஒரு வாரத்தில் மட மட்டும் நடந்ததான சம்பவங்கள். இது உலகளாவிய வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால அடையாளத்தினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள். இது வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இதுவே இவ்வளோ இருக்குன்னா யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க எத்தனை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி.